ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரும்பு குழிப்பணியாரங்கள் எப்படி பழக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா கழுவிட்டு 2 முறை இரும்பு ஸ்க்ரப் வச்சு கழுவின அப்புறமா திரும்பவும் ஏதாவது ஒரு லிக்யூட் வச்சு 2 முறை நல்லா கழுவி எடுத்துடணும். அப்புறமா சாதம் வடித்த தண்ணியில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சிடணும். அடுத்த நாள் இதை எடுத்து திரும்பவும் ஏதாவது லிக்யூட் வச்சு 2 முறை நல்லா தேய்ச்சி கழுவின அப்புறமா அடுப்பில் இதை வச்சிடலாம். தண்ணியெல்லாம் போன அப்புறமா எல்லா குழியிலையும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான உடனே கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்து இதே மாதிரி பொன்னிறம் ஆன உடனே அதை எடுத்துடணும். அப்புறமா கொஞ்சம் இட்லி மாவை எல்லா குழியிலையும் சேர்த்து அப்படியே திருப்பி விட்டோன்னா அழகாக திரும்பி வரும். ஒருவேளை உங்களுக்கு லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா திரும்பவும் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் பொரிச்ச அப்புறமா இதே மாதிரி மாவு ஊற்றி திருப்பி பார்த்திங்கன்னா ஈஸியாக திரும்பிடும். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுறணும். நல்லா ஆறின அப்புறமா ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துடலாம். இப்போ குழிப்பணியாரக்கல் ரெடி.